பாவனமிசிரர் சிற்பங்களை பத்தின பல கதைகளை சொன்னார். அப்ப தலைவாசல்ல செதுக்கப்பட்ட சிலைய தினமும் வெகு நேரம் வரைக்கும் நின்று பார்த்து வந்த ஒரு வாலிபன் பாவனமிசிரருடைய கால்களில் வந்து விழுந்து வணங்கி, ஐயனே, இந்த கோவிலுடைய தலைவாசல்ல இருக்கிற சிற்பத்தை யாரு செதுக்குனாங்க? அவரை பத்தி சொல்லுங்களே அப்படின்னு வேண்டுனான். பாவனமிசிரரும் பரிவா, அப்பனே, உன்னை பார்த்தா ஒரு சிற்பி மாதிரி தெரியுது. தலைவாசல்ல இருக்கிற சிலை எனக்கு ரொம்ப பிடிச்சமானது. அந்த சிலையை செதுக்கிய சிற்பியை பத்தி சொல்லுற கேளு அப்படின்னு சொல்லி கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. வாதாபி நகரத்துக்கு எப்பவும் சாது சன்னியாசிகளுடைய கூட்டம் வந்து போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தோடு வந்த பதினாலு வயசு வாலிபன் ஒருத்தன் இந்த வாதாபி கணபதியுடைய ஆலயத்திலேயே தங்கிட்டான். அவன் பேர் என்னவோ ஊர் என்னவோ அவனுக்கே தெரியாது. அவனோட நெற்றியில பெரிய காயம் இருந்ததால பலத்த அடிபட்டு மூளையே கலங்கிடுச்சுன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டாங்க. அவன் ஊமை மாதிரி பேசாம இருந்தான். அவன் கடவுளுடைய திருவுருவங்களை வரைஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்பவெல்லாம் அவனோட முகம் மலர்ச்சியா இருக்கும். அவன் வரைகிற உருவங்கள் எல்லாம் விநாயகருடையதுதான். அவனோட இந்த விசித்திர போக்கால எல்லாரும் அவனை விசித்திரன்னு அழைச்சாங்க. அப்ப கஜானன பண்டிதர் படு கிழவராகிட்டாரு. தினமும் மாலை நேரத்துல தன்னோட வீட்டுல சிறுவர் சிறுமியரை கூட்டி விநாயகரை பத்தின கதைகளை சொல்லி வந்தாரு. விசித்திரனும் அவரோட வீட்டு வாசல்ல உட்கார்ந்துக்கிட்டு அவர் சொல்ற கதைகளை எல்லாம் கவனமா கேட்க தொடங்கினான். மொத நாள் கேட்ட கதையோட ஆதாரத்துல அடுத்த நாள் அவன் ஏதாச்சும் ஒரு சுவரில் சித்திரத்தை வரைஞ்சு வந்தான். கஜானன பண்டிதருக்கோ விசித்திரன் மேல அலாதியான பிரியம். வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து கதையை கேட்க சொல்லி பண்டிதர் சொல்லுவாரு. ஆனாலும் அவன் வாசல்ல உட்கார்ந்துதான் கதையை கேட்டு வந்தான். அவன் வரைகிற விநாயகருடைய உருவங்களை பார்த்து வியந்து மகிழ்ந்து பல புதிய கதைகளை பண்டிதர் அவனுக்கு சொல்லி வந்தாரு. விசித்திரன் இப்படி பகலெல்லாம் படங்களை வரைஞ்சு ராத்திரியில ஊரோட ஒதுக்குப்புறமா உள்ள இடத்துல தூங்குவான். அவனோட நண்பர்கள் குயவர்களும் தோல் தைக்கிறவங்களும் தான். ராத்திரியில எவ்வளவு நேரம் கழிச்சு அவன் வந்தா கூட அவனுக்காக அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல கொஞ்சமாவது வச்சிருப்பாங்க. இப்படியா விசித்திரன் வளர்ந்து வந்தான். தான் இன்னாருன்னு விசித்திரனுக்கு தெரிஞ்சிராத போதிலும் அவனுக்கு தாய் தந்தையரோ அண்ணன்மார்களோ இருந்தாங்க. வாதாபி நகரத்திலிருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு ஊர்ல ஒரு நடுத்தர குடும்பத்துல விசித்திரன் பிறந்தான். தன்னுடைய தந்தையை போல அவன் சித்திரங்கள் வரைய தொடங்கினான். அவனோட புத்தி வேற எதிலுமே போகல.
அவனோட அண்ணன்களும் அண்ணிகளும் அவனை உதவாக்கறன்னு சொல்லி வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. அவனுக்கு விநாயகர்னா ரொம்பவுமே பிடிக்கும். அவன் வாதாபி நகருக்கு கிளம்பி போனான். போகிற வழியில பசியாலும் தாகத்தாலும் வாடி ஒரு கருங்கல் பாறை மேல நினைவிழந்து விழுந்துட்டான். அடிபட்டு காயமுற்ற அவனை சன்னியாசிகளுடைய கூட்டம் ஒன்று பார்த்துச்சு. அவங்க அவன் மேலே இறக்கப்பட்டு யாரோ அனாதை தான் கவனிப்பாரற்று கிடக்கிறான் அப்படின்னு நினச்சி அவனோட மயக்கத்தை போக்கி தம் கூடவே அழைச்சிக்கிட்டு வந்து வாதாபி நகரில் சேர்த்தாங்க. அந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி அப்ப ஒரு கண்காட்சி நடத்தப்பட்டுச்சு. அழகான விநாயக உருவங்களை அந்த கண்காட்சியில வைக்கலான்னு அறிவிக்கப்பட்டதால வண்ண வண்ணமான விநாயகர் பொம்மைகள் பல வந்துச்சு. அதுல ரொம்ப அழகானதை கண்காட்சி நடத்துறவங்க ஆயிரம் பவுன்கள் கொடுத்து வாங்கிக்கிறதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. அந்த பொம்மையை செஞ்சவனுக்கு நவரத்தினங்கள் பதிச்சு தங்கத்தோடா போடுறதாகவும் அறிவிக்கப்பட்டுச்சு. விசித்திரனும் தன்னோட குயவ நண்பன் ஒருத்தங்கிட்ட சொல்லி விநாயகர் பொம்மையை தன்னோட கற்பனைப்படி செய்ய வச்சான். அதுக்கு சுண்ணாம்பும் மையும் மஞ்சளும் பச்சிலை சாறும் பூசி பல வண்ணங்கள்ல தோன்ற செஞ்சான். அவன் அந்த பொம்மையை கண்காட்சியில வைக்கலான்ட்டு போனப்ப அதை நடத்துறவங்க அனுமதி கொடுக்கல. அவன் தனக்கு பரிசு எதுவுமே வேண்டானும் தன்னோட பொம்மையை மற்றவங்க பார்த்தா மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கெஞ்சி பார்த்தான். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஊர் பேர் தெரியாதவனோட பொம்மைய மற்றவங்க செஞ்ச பொம்மைகளோடு சேர்த்து வைக்கிறதா? முடியவே முடியாது, அந்த தகுதி உன்னோட பொம்மைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்ட விசித்திரன் மனசொடிஞ்சு போனான். அப்ப அவனோட குயவ நண்பன் அவன்கிட்ட, கவலைப்படாத, இங்கே இல்லாட்டி நம்மளோட பொம்மையை வேற ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சு மக்கள் எல்லாம் பார்க்கிற மாதிரி செஞ்சா போச்சு அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் கண்காட்சி நடக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு வாழை மரத்துக்கடியில விநாயகர் பொம்மையை வச்சு அவங்க ரெண்டு பேரும் அந்த பொம்மைக்கு பக்கத்திலேயே உட்காந்துக்கிட்டாங்க. கண்காட்சியில பொம்மைகளை பார்த்துட்டு இருந்தவங்க அதுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட வண்ணத்தோட தரம், அதோட விலை, இதை பற்றி எல்லாம் விசாரிக்க தொடங்கினாங்க. அதை செஞ்சவங்க பெயர் பெற்ற கலைஞர்களானும் கேட்டாங்க. ஆனால் சின்ன பசங்கள்லாம் விசித்திரன் செஞ்சு வச்ச விநாயகர் பொம்மையை சுற்றி கூட்டமாக நின்னாங்க. அப்போ ஆகாயத்தில் பளிச்சுன்னு மின்னுச்சு. அதிலிருந்து ரெண்டு அழகான பெண்கள் இறங்கி கண்காட்சி நடக்கிற இடத்துக்கு வந்தாங்க. அவங்க அணிஞ்சிருந்த நகைகள் கண்களை பறிச்சுது. உடனே கண்காட்சியில் இருந்த கலைஞர்கள் அந்த பெண்கள் தம்மோட பொம்மைகளை பார்க்க வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து தம்மோட பொம்மைகளுக்கு பக்கமாக போய் நின்னாங்க.
அப்ப இளையவ என்ன சொன்னானா, இங்க பாருங்க, என்னோட தமக்கை பிரசன்னவதனி நல்லா பாடக்கூடியவ, ரசிச்சு சாப்பிடுவா, நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் பாடுவா அப்படின்னு சொல்லி புன்னகை புரிஞ்சா. அப்ப மூத்தவ என்ன சொன்னானா, என்னோட தங்க மோகனா நல்லா நாட்டியம் ஆடுவா, அவளை மாதிரி வேற யாராலுமே நாட்டியம் ஆட முடியாதுன்னு சொன்னான். மோகனா அப்ப, எங்களை பாட வைக்கவோ ஆட வைக்கவோ இந்திரனாலும் குபேரனாலும் கூட முடியாது. ஆனா எங்களுக்கு பிடிச்சமான விநாயக உருவம் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா அதுக்கு முன்னாடி நாங்க ஆடி பாடுவோம்னு சொன்னான். அதை கேட்ட மக்கள் எல்லாரும் ஆச்சரியத்தோடு அந்த ரெண்டு பெண்களையுமே பார்த்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க விநாயகர் பொம்மைகளை பார்க்க வழி விட்டு நின்னாங்க. வரிசையா வச்சிருந்த சிலைகளை பார்த்து பிரசன்னவதனாவும் மோகனாவும் அதிருப்தியை காட்டிகிட்டே போனாங்க. அப்ப கொஞ்சம் தூரத்துல சின்ன பசங்க கைத்தட்டி ஆர்ப்பரிச்சது அவங்களுடைய கவனத்தை ஈர்த்துச்சு. அப்ப யாரோ ஒருத்தர், அங்கேயும் ஒரு விசித்திரமான சிலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட மோகனா, அக்கா நாம போய் பார்க்கலாவா, ஒருவேளை நாம விரும்புறது அதுவாகவே இருந்தாலும் இருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொன்னான். பிரசன்னவதனாவும் அவ கூட சேர்ந்து கிளம்புனா. அங்க கூடியிருந்த எல்லாரும் அவங்களுக்கு பின்னாடியே போனாங்க. பிரசன்னவதனா அந்த சிலையை பார்த்து பணப்பைய அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி வச்சா. தன்னோட கழுத்தில் இருந்த நவரத்ன மாலையை எடுத்து சிலைக்கு முன்னாடி தலை குனிஞ்சு உட்கார்ந்திருந்த விசித்திரனுடைய கையில அணிவிச்சா. அதை பார்த்த மற்றவங்க, இது என்ன பைத்தியகார செயல், நல்ல நல்ல சிலைகளை எல்லாம் ஒதுக்கிட்டு இங்கே வந்திருக்காங்களே அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதை கேட்ட பிரசன்னவதனா, இந்த விக்கிரகத்தை இந்த சின்ன பசங்க பார்த்து ஏன் மகிழ்ச்சி அடைஞ்சாங்களோ அதே காரணத்தால தான் நாங்களும் இங்கே வந்து மகிழ்ச்சி அடைஞ்சோன்னு சொன்னான். இதே சமயம் விசித்திரனோட பெற்றோர்கள் காணாம போன தங்களோட மகனை அங்கே பார்த்து ஆனந்தப்படுறதை பார்த்த பிரசன்னவதனா ரொம்ப மகிழ்ச்சியா, எம்முடைய கோரிக்கை நிறைவேறிடுச்சு, நாங்கள் எங்களுடைய பிரார்த்தனைப்படி காணிக்கை செலுத்துறோம்னு சொன்னான். அடுத்த நிமிஷமே அங்கே மக்களெல்லாம் கூடி ஒரு பெரிய பந்தலை போட்டாங்க, மேடையை அமைச்சாங்க. பிரசன்னவதனா அந்த விநாயக விக்கிரகத்தை மேடை மீது அமர்த்தி அதுக்கு பக்கத்தில் அமர்ந்து பக்தி பாடல்களை பாடுனா. மோகனா அதுக்கு ஏற்ற மாதிரி மின்னல் போல வளைஞ்சு வளைஞ்சு நடனமாடுனா. இந்த இனிய கானம் கஜானன பண்டிதருடைய காதுல விழுந்துச்சு. அது வரைக்கும் வயோதிகத்தின் காரணமா எழுந்து நடமாடக்கூட முடியாம படுத்திருந்த அவரு புதிய சக்தி பெற்றவரா எழுந்து ஓடி வந்து பந்தல்ல அமைக்கப்பட்ட விநாயக விக்கிரகத்தையும் அதுக்கு பக்கத்துல அமர்ந்திருந்த பிரசன்னவதனாவையும் பார்த்து பரவசப்பட்டவரா ரெண்டு கைகளையும் கூப்பி மெய் மறந்து நின்னாரு.
நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த விநாயகர் விக்கிரகம் பெருசாச்சு. நடனம் ஆடிட்டு இருந்த மோகனா அதை தூக்கி தன்னுடைய தோள் மேலே வச்சுக்கிட்டு நடனத்தை தொடர்ந்தான். அதை பார்த்த எல்லாரும், அடேங்கப்பா, இவ்வளவு கனமான விக்கிரகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு எப்படித்தான் நடனமாடுறா அப்படின்னு வியந்து போனாங்க. கண்மூடி மெய்மறந்து உட்கார்ந்திருந்த கஜானன பண்டிதர் கண்களை திறந்து பார்த்தாரு. விநாயகர் விக்கிரகம் இருந்த இடத்துல பள பளக்கிற பணப்பை இருக்கிறத பார்த்தாரு. விசித்திரனும் கண்ணை மூடியவாறே அமர்ந்திருக்கிறதையும் அவர் பார்த்தாரு. கஜானன பண்டிதர் விசித்திரன் கிட்ட, அப்பனே, இந்த ஆலய மண்டபத்துல விநாயகருடைய திருவிளையாடல்களை சித்தரிக்கிற ஓவியங்களை தீட்டி சிலைகளாம அதுக்கான பணத்தை உனக்கு விநாயகர் பிரசன்னவதனாவை கொண்டு இதோ கொடுத்திருக்காரு பாரு அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் கை தட்டி ஆர்ப்பரிச்சு கஜானன பண்டிதரையும் விசித்திரனையும் ஊர்வலமா அழைச்சிட்டு போனாங்க. மோகனா விநாயகர் விக்கிரகத்தோடு கோவில் குளத்துல இறங்கி மாயமா மறைஞ்சா. அவளுக்கு பதிலா விநாயகர் விக்கிரகத்தை மூஞ்சூறு சுமந்துட்டு குளத்து நீருக்குள்ள போகிறத எல்லாரும் பார்த்தாங்க. அந்த விநாயகர் விக்கிரகம் குளத்துல கொஞ்ச தூரம் போய் பளிச்சுன்னு ஒளி விட்டு பிரகாசிச்சு தன்னோட கையை உயர்த்தி கரையில் இருந்த மக்களை ஆசிர்வதிச்சுட்டு மறைஞ்சுது. கஜானன பண்டிதர் விசித்திரனை கட்டி தழுவிட்டு, உன்னால இந்த வாதாபி நகருக்கு புனிதத்தன்மை மேலும் சேர்ந்துருச்சு, இதனால உன்னோட பேரு பாவனமிசிரன்னு விளங்கட்டும் அப்படின்னு சொன்னாரு. பாவனமிசிரர் இதை சொன்னதும் இளைஞனான சிற்பி அவருடைய கால்களில் விழுந்து, குருவே, உங்களுடைய புண்ணிய சரிதத்தை கேட்டு புனிதமடைஞ்ச. என்னோட பேரு ஆனந்தன், நான் உங்களோட சீடன். இந்த மண்டபத்துல உங்களோட அடிசுவடுகளை பின்பற்றி மேலும் பல ஓவியங்களை சேர்க்கிறேன் அப்படின்னு சொன்னான். வயதான பாவனமிசிரரும் அவனை தடவி ஆசிர்வதிச்சாரு.